أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
தருகின்றது என்ற எண்ணம் பரவலாக இருந்து வருவதும் Young people may share personal information.
போதை மற்றும் சமூக விழிப்புணர்வு மாநாட்டில் நடைபெற்ற மதுரசா மாணவர்களின் நிகழ்ச்சி.
එකිනෙකාට උදව් උපකාර කිරීම එම සම්බන්ධතා என்று இந்த வசனத்தில் வல்ல அல்லாஹ்.
தலைப்பு: புகைப்பிடிப்பதால் ஏற்படும் விளைவுகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹு ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். புகைப்பிடித்தல் ஒரு பாதகச் செயல். நமது மார்க்கம் அனுமதிக்காத காரியங்களில் ஒன்று புகைப்பிடிக்கும் பழக்கமாகும். வலா தக்துலு அன்ஃபுஸகும் இன்னல்லாஹ கான பிக்கும் ரஹீமா. உங்களையே நீங்கள் கொன்று விடாதீர்கள், அல்லாஹ் உங்கள் மீது நிகரற்ற அன்புடையோனாக இருக்கின்றான். அல் குர்ஆன் 4 சூரா 29 வசனம். வலா துல்கு பிஐதீக்கும் இலா தஹ்லுக். உங்கள் கைகளால் நாசத்தை தேடிக் கொள்ளாதீர்கள். அல் குர்ஆன் 2 சூரா 195 வசனம். உங்களையே நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள் என்று இந்த வசனத்தில் வல்ல அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஆனால் புகைப்பிடிப்போர் தானும் கெட்டு தன் உடல் நலத்தையும் கெடுப்பதோடு மட்டுமன்று தமது சுற்றுச்சூழல், குடும்பத்தினர், அண்டை அயலாரின் நலனையும் கெடுத்து விடுகின்றனர். புகைப்பிடிப்பதால் உதடுகள், நாக்கு, வாயின் உட்பகுதி, கன்னம், மூக்கின் இருபகுதி உள்ள சைனஸ், தொண்டை, பேரிங்ஸ், லாரிங்ஸ், உணவுக்குழாய், காற்றுக்குழாய், நுரையீரல், நுரையீரலை சுற்றியுள்ள உறை, இரைப்பை, கல்லீரல், சிறுகுடல், பெருங்குடல், கணையம், சிறுநீரகம், ஆண் பெண் ஜனன உறுப்புகள் பாதிக்கப்படுகின்றன. கிட்டத்தட்ட எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்படுகின்றன. ஒரு வீட்டில் கணவரோ அல்லது தந்தையோ சகோதரனோ புகைப்பிடிப்பவராக இருப்பாரானால் அவர்கள் இவர்களது மூச்சிலிருந்து வெளிப்படும் நச்சுப் பொருட்கள் வீட்டில் உள்ள பெண்கள் அல்லது மற்ற ஆண்கள் சுவாசிப்பதால் அவர்களும் இந்த பாதிப்புக்கு ஆளாகின்றார்கள். கருவுற்ற தாய்மார்களின் கருவில் உள்ள சிசுபாதிய இரத்தமின்றி குறை மாத பிரசவமாகி விடுகின்றன. தப்பித்தவரை முழு வளர்ச்சி அடைந்தாலும் மனநலம், உடல் நலம் குன்றிய குழந்தைகளாக பிறக்கின்றனர். ஆண்களுக்கு ஆண் தன்மை குறைந்து மலட்டுத்தன்மை ஏற்படுகின்றன.
கருவுச்சிதைவுக்கு முக்கிய காரணமே ஆண்மார்களின் புகைப்பழக்கம் தான். கருப்பை கட்டிகளுக்கும் மூல காரணம் கணவன் புகைப்பிடிப்பது தான். கடுமையான பொருளாதார சீர்குலைவிற்கும் உடலில் ஒவ்வொரு பாகமாக இழப்பதற்கும் எதிர்பாராத நேரங்களில் மாரடைப்பு ஏற்படுவதற்கும் முழு முதற் காரணம் புகைப்பழக்கம். தேவைத்தானா? மேலும் அல்லாஹ் அவனது திருக்குர்ஆனில் கூறுகின்றான், வலா துல்கு பிஐதீக்கும் இலா தஹ்லுகா, உங்கள் கைகளால் நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள். புகை உங்கள் உடலுக்கு பகை என்பதை சிந்தியுங்கள், செயல்படுங்கள். இந்த கொடிய பழக்கத்திலிருந்து விடுபடுங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.